ஆ யாரும் இல்லை. ஏட்டி சோனி சீக்கிரமா வா, யாரும் இல்லை.
ரொம்ப thanks அத்தே.
ஏட்டி thanks கிடக்குது thanks. நீ சீக்கிரமா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு மார்க்கை பார்த்துட்டு சீக்கிரமா வந்துருட்டி.
ஆ சரிங்க அத்தே.
அப்புறம் அங்கே அந்த ஃப்ரெண்டை பார்த்தேன் இந்த ஃப்ரெண்டை பார்த்தேன்னு பள்ளிக்கூடத்துலேயே இருந்துடாதட்டி.
அதெல்லாம் சீக்கிரம் வந்துருவேன் அத்தே.
ஏட்டி உங்க அம்மைக்கு மட்டும் இது தெரிஞ்சிச்சுன்னு வையா என்னைய தோலை உரிச்சு விடுவா தெரியும்ல.
ஏத்தே பயப்படாதே அத்தே, மார்க்கை மட்டும் பார்த்துட்டு டீச்சர்கிட்ட பேசிட்டு உடனே வந்துடுறேன்.
என்னது டீச்சர்கிட்ட பேச போறியா? ஏட்டி டீச்சர்ட்டெல்லாம் ஒன்றும் பேசாண்டாம், மார்க் எத்தனைன்னு மட்டும் பார்த்துட்டு வந்துரு.
ஆ சரிங்க அத்தே.
ஏட்டி உன்னைய நம்பி விடலாமா? வருவியா? பயமாலாம் இருக்கு.
ஏத்தே கரெக்ட் டைமுக்கு வந்துடுவேன் தே. நான் வரலன்னா எங்கள் அப்பா அம்மா மானம் தானே போவோம்.
நல்ல பிள்ளை, விவரம் தெரியுது. ஆ சரி டீ, அப்போ போயிட்டு வா. ஏட்டி வந்துரு.
பயப்படாதீங்க தே, வந்துடுவேன். நான் வர வரைக்கும் எப்படியாவது எங்கள் அம்மாவை சமாளிங்க, அது மட்டும் போதும்.
ஏட்டி நான் இங்கே தான் நிற்கேன், நீ சீக்கிரமாக போயிட்டு வா. உன்னை எப்படி கூட்டிகிட்டு வந்தானோ அதே மாதிரி கொண்டு போய் விட்டுறேன்.
ஆ சரிங்க தே.
மாப்பிள்ளை வீட்டுக்காரவி இன்னும் 10 நிமிஷத்தில் வந்துடுவேன்னு போன் அடிச்சா வட்டி. உனக்கு ஒரு 5 நிமிஷம் தான் டைமு, சீக்கிரமாக போயிட்டு வா.
ஆ சரிங்க தே, வந்துருவேன் தே. நீங்கள் இவ்வளவு நேரம் பேசுனதுக்கு என்னை விட்டுருந்தா நான் அப்பதே பார்த்துட்டு வந்திருப்பேன்.
ஆ சரி டி, பார்த்து போயிட்டு வா. ஐயோ கடவுளே, யாரு கண்ணிலையும் படாமல் இந்த பிள்ளையை வீட்டில் கொண்டு சேர்க்கணும். ஆண்டவரே, மாப்பிள்ளை வீட்டு வண்டி கொஞ்சம் ஸ்லோவாயே வரட்டும். அங்கே என்ன நிலவரம்னு ஒன்றும் தெரியல. ரிசல்ட் தான் வருதுன்னு தெரியுதுல்ல. இந்த மல்லிக்குட்டி அதுக்கு அடுத்த நாள் தான் பூ வச்சானே. ரிசல்ட் வர அன்னைக்கே தான் பூ வைக்கணுமா? மல்லிக்குட்டி வர வர சரியில்லை.
சி இப்படி ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்துட்டு நிக்கிறதுக்கு ரெண்டு உளுந்த வடை எடுத்துட்டு வந்திருந்தா அவளாது சாப்பிட்டுட்டு இருந்திருக்கலாம்.
அதுவும் சரிதான். ஏட்டி புஷ்பா, நைஸா போய் எடுத்துட்டு வரியா?
ஆமா நெட்டோஸ், எவ்வளவு நேரம் தான் இப்படி சும்மாவே இருக்கிறது? அக்கா நீங்க இப்ப வெளியே போனீங்கன்னா ரூமுக்குள்ள யார் யார் இருக்காங்கன்னு வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிரும்.
அட ஆமா இல்ல. ஏட்டி சத்யா, உங்க ரூம்ல ஏதாவது சாப்பிடறதுக்கு வச்சிருக்கீங்களா?
நெட்டவல்லியக்கா, பெட்ரூம்ல யாராவது சாப்பிடுறதுக்கு வைப்பாவளா?
இதெல்லாம் வக்கனையா பேசுங்கடி. அக்காவுக்கு மார்க் பார்த்துட்டு வாங்கன்னா போவாதிய.
ஆமா எட்டிவளா. நெட்டூஸ் இப்ப என்ன பண்றது?
ஏட்டி சமாளிக்க தான் செய்யணும், அமைதியா நில்லுங்க.
எட்டி கதவை திறங்கட்டி. ஸ்மெயிலி அக்கா, எட்டி நெட்டவல்லி.
என்னக்கா சும்மா சும்மா வந்து கதவை தட்டிட்டு இருக்கிய? பிள்ளைக்கு சேலை கட்டண்டாமா?
ஓ சேலை கட்டுதீங்களா? சரி டி, சரி சரி. அந்த ஒரு மாதிரி மஞ்சள் கலரு மாம்பழ கலர்ல ஒரு சேலை வச்சிருந்தா அதை கட்டி விடுங்க, அவன் நேரத்துக்கு நல்லா இருக்கும்.
கல்யாணம் அந்த பிள்ளைக்கா உங்களுக்கா? அந்த பிள்ளைக்கு எந்த சேலை பிடிச்சிருக்கோ அதை தான் கட்டுவோம். சும்மா சும்மா கதவு தட்டிட்டு இருக்காதீங்க, எதை எங்க சொருகணும்னு மறந்து போயிருது. போங்க அங்கிட்டு.
ஆ சரி டி, கோவப்படாதீங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இன்னும் வரல, அதான் மெதுவா பொறுமையா சேலை கட்டுங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஆ ஆ போங்க போங்க. இனிமே வந்து கதவு தட்டினீங்கன்னா கடிச்சிருவேன்.
தெரியாம கதவை தட்டிட்டேன் டி, நீங்க சேலையை கட்டுங்க.
எப்படியோ ஒரு வழியா சமாளிச்சாச்சு. இன்னொரு 10 நிமிஷத்துக்கு நிம்மதியா இருக்கலாம்.
பரவாயில்ல நெட்டூஸ், உன் கோவத்தால சமாளிச்சுட்டேன். ஏட்டி நீ என்ன இங்க நிக்கா கொல்லப்புறத்துல?
ஆச்சி, இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கணும். உங்களுக்கு கொல்லப்புறத்துல என்ன வேலை?
ஏட்டி என் வீட்டுல இருந்து கொல்லப்புற வழியா வந்தோம்னா இவ வீட்டுக்கு சீக்கிரமா வந்துடலாம். முன்னாடி சுத்தி வரணும்னா ஒரு தெரு சுத்தி தானே வரணும், காலு முட்டு வழி வர இருக்கு, அதான் இப்படி வந்தேன்.
நான் எப்படி வருவேன் டி, நீ ஏன் கேட்க? ஆமா நீ இங்க என்ன பண்ணுதா?
நான் அது வந்து சும்மா அப்படியே காத்தோட்டமாக நிற்கலான்னு வந்தேன்.
வாய் இழுவையே சரியில்லையே.
ஆச்சி, கொல்லப்புறத்தில் நின்றுக்கிட்டு இப்படி ஒரு கேள்வி தேவையா? ஏதாட்டும் அவசரமாக வந்திருக்கோம் வந்திருப்பேன். நீங்கள் வீட்டுக்குள்ளே போங்க.
ஏட்டி மல்லி உனக்கு சிநேகதி தான், அவளுக்கு போய் கையும் காலுக்குள்ள உதவி பண்ணாம இப்படி வந்து நிக்கா பொறுப்பு இல்லாம.
ஐயோ ஆச்சி, எல்லாம் ஒரு பொறுப்போட தான் இங்கே நிற்கேன். நீங்கள் முத வீட்டுக்குள்ளே போங்க.
அட சீத்து, மீனாட்சி இங்க என்னம்மா பண்ற?
நீங்களுமா?
ஏட்டி நான் இப்பதான் வரேன், கொல்லப்புறம் வழியா தான் வந்துட்டு இருக்கேன். என்னைய உள்ள கூட விடாம நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கா.
யாரு? நானு.
ஆமா நீ என்ன இங்க? நான் உன்னைய பார்க்கலன்னா உன் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன்.
யாருக்குமே முன்னாடி வாசல் இருக்குது தெரியாதா? கொல்லப்புறம் வழியாக தான் வரணுமா?
இந்த பாதையில வந்தாதான் சீக்கிரமா வழி வந்துடும்.
ஆமாம் ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே நின்று பேசினா எனக்கு நெஞ்சு வலியே வந்துடும்.
இவ தோரணையே சரியில்லை, ஏதோ ஒரு கள்ளத்தனம் பார்க்காளோ.
யாரு? நானா? நான் அப்படியே காத்தோட்டமாக நிற்கலான்னு வந்தேன். நான் போகிறேன், எனக்கு என்ன? நீங்கள் ரெண்டு பேரும் என்னமோ பேசிக்கிடுங்க. அடியே ஆத்தி, இன்னைக்கு அந்த பிள்ளை ரெண்டு பேரும் கண்ணிலே மாட்டாமல் இருந்தா சரி.
ஏட்டி சீத்து, நான் தான் அங்கே வருவேனே, எதுக்கு இவ்வளோ அவசரப்பட்டு வந்தா? இல்லாட்டி உன்ட ஒரு பொருள் கொடுக்கணும், எல்லாரும் முன்னாடி வச்சு கொடுத்தா நல்லா இருக்காதுல்ல. என்னட்டி? இந்தா மீனாட்சி, என்னது இருக்கு கேட்டுட்டே இருக்கோம்ல, என்னது டி இது? ஃபோனு மீனாட்சி. என்கிட்ட தான் ஏற்கனவே ஃபோன் இருக்க, உன் அன்பளிப்பு எனக்கு வேண்டாம். ஐயோ மீனாட்சி, ஏன் அன்பளிப்பு இல்லை, விக்கி பூரணிக்கு வாங்கி கொடுத்த ஃபோனு, அதை இப்போ என்னத்துக்கு எடுத்துட்டு வந்தா? இல்லை மீனாட்சி, கல்யாணம் இல்லைன்னு ஆகிப்போச்சு, அப்புறம் எதுக்கு விக்கி வாங்கி கொடுத்த ஃபோனை பூரணி வச்சிருந்தா நல்லா இருக்காதுல்லம்மா.
என்னது கல்யாணம் இல்லையா? ஏன் கல்யாணம் வேண்டான்னு சொல்லுதாவே?
ஏட்டி அது ஒரு அன்பளிப்பில் வாங்கி கொடுத்தது, அதையுமா எடுத்துட்டு வந்து தருவா? இல்லை மீனாட்சி, இது பூரணிக்கிட்டு இருந்தா அது நல்லா இருக்காது. ஏட்டி அவனும் எதை பத்தி எதுவும் சொல்லலை, நானும் எதுவும் நினைக்கல. இந்த ஃபோனை கொண்டு பூரணிக்கிட்டே கொடு, நாலு இடத்துக்கு போற பிள்ளை படிச்ச பிள்ளை வச்சுக்கிடட்டுமே. வேண்டாம்மா, அது சரியா இருக்காது. ஏன் சரியா இருக்காது? ஊர்ல நாலு பேரும் நாலு விதமா பேசுவோமா, அவிய பேச்சுக்கு நம்ம எதுக்கு ஆளாயிட்டு? ஏட்டி இது சரியா இருக்குமான்னு நீயும் நானும் தான் முடிவு பண்ணணும். ஊர்ல இருக்கிறவிய வந்து முடிவு பண்ண வேண்டியது அவசியம் இல்லை, புரியுதா? இப்போ என்ன, இது விக்கி வாங்கி கொடுத்த போனு, பூரணிக்கிட்டே இருக்க வேண்டாம் அப்படிதானே? கொண்டா என்கிட்ட கொண்டா, வாங்கிக்கிட்டேன். சந்தோஷமா? ஆ சந்தோஷம் மீனாட்சி. இப்போ இது ஏன் போனு, இந்த போனை நான் வாங்கிட்டு தரேன், பூரணிக்கிட்ட கொடுத்துரு. மீனாட்சி. என்ன மீனாட்சி, நான் அன்பை தந்தா வாங்க மாட்டியா? ஏன் அன்பு வேண்டானா விடுமா. அப்படி இல்லை மீனாட்சி, அவளுக்கு எதுக்கு ஃபோனு? படித்த பிள்ளை நாலு இடத்துக்கு போகவும் வரும், அது கையில் ஒரு ஃபோன் இருந்தால் நல்லது தானே. இந்தா கொடு, இது என்னோட அன்பளிப்பு. பிடிக்கிறியா பிடிக்கலையா? ஆ வாங்கிக்கிட்டேம்மா.
ஐயோ கடவுளே, சீக்கிரமா இடத்த காலி பண்ணுங்க.
சரிட்டி, ரொம்ப நேரமாக நின்றுட்டோம் போல. மாப்பிள்ளை வீட்டுக்காரையும் வந்துட்டாவள அப்படி? இல்லைம்மா இன்னும் வரல, 10 நிமிஷம் ஆகும் 10 நிமிஷம் ஆகுங்காவ, இப்போதான் வராவள தெரியல. சரி சரி வா வீட்டுக்குள்ளே போவோம். ஆ.
எப்பா கிளம்புங்க கிளம்புங்க. போனவளை இன்னும் காணுமே கடவுளே.
ஏட்டி
மறுபடியுமா? ஏட்டிவளா, இந்த வாட்டி நீங்க யாராவது சமாளிங்கட்டி.
இருங்கக்க, நான் போறேன். எம்மா என்னம்மா சும்மா சும்மா கதவு தட்டிட்டே இருக்க? நேரம் ஆகுதுட்டி, அக்கால சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. இப்பதான் சேலை கட்டி முடிச்சாவ, எனக்கு தலை சீவாண்டாமா? சீவுங்க சீவுங்க. அந்த ஒட்டு முடிய ட்ரால இருந்து எடுத்து தரட்டா? கதவு தர. எம்மா அந்த ட்ரா தானம்மா, எங்களுக்கு எடுக்க தெரியாதா? அதுக்கு இல்லட்டி, எப்படி ரெடி பண்ணிருக்கேன்னு பாக்குறேன். இம்மா கடைசியா பாருமா. சரி சரி. இட்டி ஸ்மைலி அக்கா கொஞ்சம் பேச சொல்லி, அவியிட்ட கொஞ்சம் பேசணும். என்னம்மா பேசணும்? எல்லாம் வாண்டையே சொல்லுவாளோ. கதவு திறக்கல, உடைச்சிட்டு வரட்டா. இருமா இருமா, பொறுமையா இருமா, ஸ்மைலி அத்தை பேச சொல்றேன். நெட்டவல்லி அக்கா, இப்ப என்ன பண்றது? ஏதாவது சொல்லி சமாளி. என்ன சொல்றது? ஏட்டி சத்யா, வாயில லிப்ஸ்டிக் இருக்குன்னு சொல்லு. கேக்கலக்கா. லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக். எம்மா அவிய வாயில லிப்ஸ்டிக் போட்டிருக்காவ. என்னது வாயில லிப்ஸ்டிக் போட்டிருக்காவளா? இல்லம்மா, அக்காக்கு லிப்ஸ்டிக் போடுறதுக்கு வாயில வச்சிருக்காவ. என்னட்டி வளர்றா? அப்ப அக்கால கொஞ்சம் பேச சொல்லி. அக்காட்ட அந்த இந்த நகை பீரோல இருந்துல சாவி எங்க இருக்குன்னு கேட்கணும். இக்க வசமா மாட்டினம் போங்க.
எதையாவது சொல்லி சமாளி சத்தியா.
எம்மா அக்கா பூ இல்ல இல்ல கேர்பின் பூ குத்துற கேர்பின் வாயில வச்சிருக்கா. ஒரு நிமிஷம் எடுத்து போட்டு பேச சொல்லிட்டி.
மல்லியக்க, நாங்க எல்லாரும் என்ன வெளியே போறோம், நீங்க வந்து ரெடி பண்ணுங்க.
எடி எடி கோவப்படாதடி.
நீங்க வரவில போய் வாங்க வாங்கன்னு கூப்பிடுவீல, அதை விட்டுட்டு ரூமுக்குள்ள இருக்க எங்களை போய் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிய.
இல்லட்டி பீரோ சாவியை தந்தா நானும் ஒரு சேலையை எடுத்து கட்டிக்கிடுவேன். நகை அவளுக்கு ஒரு செயின் இருக்குல்ல, அதை எடுத்து கொடுக்கணும்.
அதெல்லாம் பறவை கட்டிக்கலாம் போங்க. இந்த சிலையை நல்லா தான் இருக்கு. ஸ்மெயிலி என்னன்னா வாயில லிப்ஸ்டிக் வச்சுட்டு ஊன்னு பேச முடியாதுன்னு தலையாட்டுறாவ. உங்க பிள்ளை என்னன்னா வாயில கேர் பண்ண வச்சுக்கிட்டு பேச முடியாதுன்னு தலையாட்டுது. ரெண்டு பேரும் பிஸியா இருக்காவ.
சரி சரி. சரி.
சும்மா சும்மா கதவு தட்டினேன்னா அப்புறம் எங்களுக்கு கோவம் வந்துடும். ஆமா, சும்மா அவியில கூடு இவிலே கூடுன்ட்டு வந்து கதவு தட்டக்கூடாது. அப்போ வேணும்னா நீங்க வந்து உள்ள நில்லுங்களாம்.
அதே தான் நானும் சொல்றேன், கதவு திறங்கட்டி வரேன். அறிவு கட்ட நெட்டூஸ், கோவத்துல இப்படி எல்லாமா ஓளறது?
கதவு திறக்கணுமா? இருங்க, பிள்ளைக்கு சேலை கட்டிட்டு இருக்கோம்.
எத்தனை வாட்டிட்டே சேலை கட்டுவிய?
மாப்பிள்ளை வீட்டுக்காரவி இன்னும் வரல தானே?
ஆமா வரல.
மாப்பிள்ளை வீட்டுக்காரவி வர வரைக்கும் நாங்கள் சேலை தான் கட்டிட்டு இருப்போம். கதவு சும்மா சும்மா வந்து தட்டாதீங்க, அப்புறம் எங்களுக்கு கோவம் வந்துடும்.
என்னமோ பண்ணுங்க போங்க.
ஏட்டி, இன்னைக்கு எல்லாருக்கும் செதற தேங்காய் தான்.
இக்க
போன இளவரை இன்னும் காணும். எவ்வளவு நேரம் தான் உங்கள் அம்மையை சமாளிக்கிறது?
ஆமா, விட்டா கதவை உடைச்சிட்டு உள்ள வந்துருவா போலயே. பயப்படாதீங்கக்கா, இந்நேரத்துக்கு சோனியா போய் மார்க்கு கேட்டிருப்பா, வந்துட்டு இருப்பாவ.
அப்பா ஃபோன் வருது, கொஞ்சம் சைடு நிப்பாட்டுங்களேன். யார் தம்பி? ஃப்ரெண்டு தான்ப்பா, அட்ரஸ் கேட்கறதுக்காக கூப்பிட்டுருப்பானுவ, கொஞ்சம் நிப்பாட்டுங்கப்பா. ஆ சரி ஐயா.
ஸ்டாஃப். ஆ சொல்லுமா. ஸ்டாஃப், என்னோட ரிசல்ட் பார்க்கணும். மொபைல்லே பார்க்கலாமேம்மா, உங்க வீட்டில் மொபைல் இல்லையா? இல்லை ஸ்டாஃப், எங்கள் ஊருக்கு அவ்வளோவா சிக்னல் கிடைக்கல. ஆ சரிம்மா, நம்பர் சொல்லு. 583952. டேட் ஆஃப் பர்த் சொல்லுமா. 05/03/2007. இந்த இருமா, செக் பண்ணி பார்க்குறேன்.
12th பியாமா நீ? ஆமா ஸ்டாஃப். நீ வந்து உங்க கிளாஸ் டீச்சரை போய் பாருமா. ஸ்டாஃப், நான் இன்னொரு நாள் வரேனே, மார்க் மட்டும் சொல்லுங்க, வீட்டில் கொஞ்சம் அவசரமாக போகணும். இல்லைம்மா, உங்க கிளாஸ் டீச்சர் நீ வந்தா இன்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க, நீ கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துடுறியா? ஸ்டாஃப், அதுக்கெல்லாம் நேரம் இல்லை ஸ்டாஃப், நான் எங்கள் கிளாஸ் மிஸ் கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன். ஒன்றும் இல்லைம்மா, கிளாஸ் ரூமில் தான் இருக்காங்க, என்னன்னு கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துரு. சரிங்க ஸ்டாஃப். என்ன இது, மார்க் வேற சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை ஏதாவது சப்ஜெக்டில், கடவுளே, கிளாஸ் மிஸ்ஸை வேற எதுக்கு பார்க்க சொல்கிறாங்க? கண்டிப்பாக கிளாஸ் மிஸ் சப்ஜெக்டில் தான் போயிருக்குமோ? நல்லா தானே எழுதியிருந்தோம். May come in miss? ஆ, உள்ள வாங்க. சோனி நீயா? Good morning miss. Ah, good morning miss. Mark கேட்கலான்னு ஆஃபீஸ் ரூமுக்கு போயிருந்தேன், அங்கே ஸ்டாப் உங்ககிட்ட வர சொன்னாங்க. அப்படியா? சரி, நீ எதுக்கும் போய் ஹெச்எம்மை பார்த்துட்டு வந்துடுறேன். ஹெச்எம்மா? எதுக்கு மிஸ்? ஹெச்எம் ஒன்று பார்க்கணும்னு சொன்னாங்க. மிஸ், ஏதாவது சப்ஜெக்ட் போயிருச்சா? நல்லா தான் மிஸ் எழுதியிருந்தேன். என்னன்னு தெரியலம்மா, இன்னும் நான் உன் மார்க்கு கூட செக் பண்ணல. உன்னோட ரோல் நம்பரை கொடுத்து இந்த பொண்ணு வந்தா என்னை வந்து பார்க்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. என்ன மிஸ் சொல்றீங்க, பயமா இருக்கு. பயப்படாத சோனி, வா ரெண்டு பேருமே போகலாம். மிஸ், வீட்டுக்கு சீக்கிரமா போகணும் மிஸ், வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன். ஒன்றும் இல்லை சோனி, ஒரு 10 நிமிஷம் தான் போயிடலாம். எக்ஸ்கியூஸ் மீ மேம், உள்ள வாங்க. வாங்க மிஸ், என்ன விஷயம்? மேம், நீங்கள் கேட்ட ரோல் நம்பர் இந்த பொண்ணு தான். அப்படியா? சரி வாங்க, கொஞ்சம் வெளியே போய் நின்று பேசலாம். ஆ okay ma'am. என்னம்மா எக்ஸாம் இப்படி எழுதியிருக்க? மேம், நல்லா தான் மேம் எழுதியிருந்தேன். அதை நாங்கள் சொல்லணுமா? ரிசல்ட் என்ன இப்படி வந்திருக்கு? சாரி மேம், நல்லா தான் எழுதியிருந்தேன், எங்கே தப்பு நடந்துச்சுன்னு தெரியல. உன்னால் நம்ம ஸ்கூலுக்கு எவ்வளவு ஒரு பெருமை தெரியுமா? என்ன மேம் சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் நீ முன்னாடி வா. வாழ்த்துக்கள் சோனியா, உன்னால இன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு எவ்வளவு ஒரு பெரிய பெருமை தெரியுமா? ஆமா சோனி. மேம், அந்த விஷயத்தை நீங்களே உங்க வாயால சொல்லுங்க. நம்ம மாநிலத்திலேயே முதல் இடத்துல வந்திருக்க, அதுலயும் மேக்ஸு, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ்னு 3 சப்ஜெக்ட்ல சென்டோம். மேம், உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சோனியா. ஆமா சோனி, உனக்கு கிளாஸ் டீச்சர் நினைக்கும் போது எனக்கும் பெருமையா தான் இருக்கு. ரொம்ப thanks ma'am. என்ன சோனி, வெறும் thanks மட்டும் தானா? ட்ரீட்லாம் கிடையாதா? மேம் அது வந்து சரி சரி, இப்போதைக்கு ஆஃபீஸில் போயிட்டு உன்னோட மார்க் ஷீட் மட்டும் பிரிண்ட் எடுத்துகிட்டு போய் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் காட்டு. வர வெள்ளிக்கிழமை உனக்கு அவார்டு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். மேம் அவார்டுலாம் எதுக்கு? அப்படி சொல்லாத சோனியா, இது வருஷ வருஷம் நம்ம ஸ்கூலில் நடக்கிறது தானே. Yes ma'am. வெள்ளிக்கிழமை அப்பா அம்மா தங்கச்சி எல்லாரையுமே கூட்டிட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டு சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. Okay ma'am. அப்புறம் நம்ம ஸ்கூல் சார்பிலையும் உனக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு. Thank you ma'am. அப்புறம் சோனி, காலேஜுக்கு எந்த காலேஜ்லாம் முடிவு பண்ணிட்டீங்களா? இன்னும் இல்லை மேம். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் மூணுமே சென்டோம். நீ எது எடுத்தாலுமே நல்லா படிக்கலாம். Okay ma'am.
டீட்டெயில்ஸ் எதுவும் தெரியலன்னா உங்கள் கிளாஸ் டீச்சர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க Soni. Okay ma'am. Ma'am, office ரூமுக்கு போய் மார்க் ஷீட்டை பிரிண்ட் போட்டு எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பட்டுமா? ஆ ஓகே சோனியா. ஆனால் மறக்காமல் வெள்ளிக்கிழமை வந்துரு, உனக்கு சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. மறக்காமல் அப்பா அம்மா எல்லாரையுமே கூட்டிகிட்டு வரணும். ஆ ஓகே மேம், வரேன் மேம். ம் சரிம்மா. அப்புறம் மிஸ், ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு தானே இருக்கு? ஆமாம் மேம். அப்புறம் மிஸ், உங்களுக்கும் சின்னதாக கிஃப்ட் இருக்கு, மறந்துடாதீங்க. ஐயோ, எனக்கெல்லாம் எதுக்கு மேம்? பின்ன உங்கள் கிளாஸ்ல இருந்து இதோட 15வது தடவை 3 சப்ஜெக்டில் சென்டம் எடுத்திருக்காங்க. மேம், அது அவங்கவுங்க சப்ஜெக்டை பொறுத்து. ஆ சப்ஜெக்ட் எடுத்த மிஸ்ஸுங்களுக்கும் கிஃப்ட் இருக்கு. ஆனால் கிளாஸ் டீச்சர் நீங்கள் தானே, உங்களுக்கும் கிஃப்ட் இருக்கு. ஆ ஓகே மேம், ரொம்ப thanks.